ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து நான் டிராகன் ஃப்ரூட்டு பற்றி தாங்க சொல்ல போகிறேன். யாரெல்லாம் செடி வளர்க்கணும், அது மெயின்டெனன்ஸ் எல்லாமே ஈஸியாக வளர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இது ஒரு சூப்பரான டிப்ஸுங்க. ஏன்னா எந்தவித மெயின்டெனன்ஸுமே இல்லாமல் ஈஸியாக வளரக்கூடிய செடி எதுன்னு கேட்டோன்னா டிராகன் ஃப்ரூட் தாங்க. இது ஒரு கள்ளி வகைன்றதுனால தண்ணி அதிகமாக கொடுக்கவே தேவையில்லைங்க. ஆனால் சூரிய ஒளி நல்லா படணுங்க. வெயில் இருந்தால் தான் வரும் செடி. அதே மாதிரி இது வந்து நல்லா மொட்டை மாடியில் உங்களுக்கு கைப்படாத இடமா பார்த்து வைக்கணுங்க. அப்போ தான் இது வந்து ஒரு டிஸ்டர்ப் இல்லாமல் வளரணுங்க. ஒரு ஏதாவது ஒரு கைப்பிடி சுவரோ இல்லாட்டி ஏதாவது ஒரு கம்பியோ இல்லை பிவிசி பைப்போ இந்த மாதிரி சப்போர்ட் கொடுக்கணுங்க. அதுலேருந்து தான் இது அப்படியே பிடிச்சிக்கிட்டு போயிட்டு இந்த மாதிரி காய்கள் வருங்க. இந்த பாருங்கள், இது கைப்பிடி சுவர் மேலே சாஞ்சு அப்படியே வருதுங்க. காய்களும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுலேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. என்கிட்ட இப்போதைக்கு 2 வெரைட்டி தான் இருக்குங்க. ஒரு டைம் அறுவடை பண்ணிவிட்டேன். இது செகண்ட் டைம் பூ வருதுங்க. இது ஜூன் ஜூலையில் தான் காய் காய்க்கும்.